ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்க டெட் எக்ஸாமுக்கான டெய்லி டென் கொஸ்டின்ஸ் தான் வந்து பார்த்துட்டு இருக்கோம் சைக்காலஜியில். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா எயித் கொஸ்டின் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ வாங்க வீடியோக்குள்ளே வந்து போகலாம். அது மூலம் நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிலபஸ் வைஸாகவும் உங்களுக்கு நான் வந்து சைக்காலஜி வந்து உங்களுக்கு முடிச்சு கொடுத்துருவேன். இந்த டென் கொஸ்டின்ஸும் ஒரு பக்கம் உங்களுக்கு வந்து போயிட்டு இருக்கும். ஓகேங்களா? சரி கேஸ், நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம லாஸ்ட்ல ஒரு கொஸ்டின் கொடுத்துருந்தோம், அதுக்கான ஆன்சர் பார்த்துட்டு இந்த வீடியோக்குள்ளே போயிடலாம் பாருங்க. வகுப்பறையில் கற்பவர் எத்தனை வகையாக பிரிக்கப்படுகின்றார் அப்படின்ட்டு நம்ம லாஸ்ட் வீடியோவில் கேட்டிருந்தோம். ஸோ வகுப்பறையில் கற்பக்கூடிய கற்கக்கூடியவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மூன்று வகையாக வந்து பிரிக்கப்படுறாங்க. ஓகேங்களா? வகுப்பறையில் கற்பவர் எத்தனை வகையாக பிரிக்கப்படுறாங்க? மூன்று வகையாக தான் வந்து என்ன பண்ண போறாங்க, பிரிக்கப்படுறாங்க. அதாவது கிஃப்டட், ஆவரேஜ், ஸ்லோ லேர்னர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மீத்திறன் மிக்கவர்கள், சராசரி கற்பவர்கள், மெதுவாக கற்பவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு மூன்று வகையில தான் வந்து வகுப்பறையில பிரிக்கிறாங்க. ஓகேங்களா? கிஃப்டட் அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா ஸோ அவங்களாம் சென்டம் எடுக்கிறவங்க, நைன்டி ஹபோ எடுக்கிறவங்களா இருப்பாங்க. சராசரி மார்க் எடுக்கிறவங்கன்னா ஒரு சிக்ஸ்டி ஃபிஃப்டி டு சிக்ஸ்டி அந்த ரேஞ்சுக்குள்ள இருக்கிறவங்களா இருப்பாங்க. மெதுவாக கற்பவர் அப்படின்னா அந்த தேர்ட்டி ஃபைவ் ரீச் பண்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடினப்படுறவங்களா இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி மூன்று வகையில தான் வந்து என்ன பண்ணப்படுது அப்படின்னா அந்த வகுப்பறை கற்றல் வந்து நிகழ்த்தப்படுது. ஓகேங்களா? சரிங்க, இந்த வீடியோக்கான டென் கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். அதில் ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. எம்எல்எல் என்பதன் விரிவாக்கம் யாது? எம்எல்எல் என்பதன் விரிவாக்கம் யாது? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மினிமம் லெவல்ஸ் ஆஃப் லேர்னிங். ஓகேங்களா? ஏ தாங்க இதுக்கான answer. Minimum levels of learning அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது கற்றலின் குறைந்தபட்ச அளவுகள். தமிழ்ல சொல்லணும் அப்படின்னா கற்றலின் குறைந்தபட்ச அளவுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ இது மூலமா வந்து பார்த்தீங்கன்னா மாணவரை நம்ம ஒரு குறைந்தபட்ச கற்றலை வந்து நம்மளால வந்து சக்சஸ் ஆக முடியும். அப்போ மினிமம் லெவல்ஸ் ஆஃப் லேர்னிங் அப்படின்றதான் வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்த செகண்ட் கொஸ்டின், நுண்ணிலை கற்பித்தலில் ஒரு கற்பித்தலில் ஒரு ஆசிரியர் டேஷ் நிமிடங்களில் ஒரு சிறிய பாடப்பகுதியை ஆறு முதல் எட்டு மாணவர்களுக்கு கற்பிக்கிறார். ஸோ நுண்ணிலை கற்பித்தல்ல, அதாவது மைக்ரோ டீச்சிங். மைக்ரோ டீச்சிங்னா வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு எளிமையாக்கப்பட்ட கற்பித்தல் நிலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஸ்பீடாக வந்து நம்மளால என்ன பண்ண முடியும், வேகமாக வந்து கற்பிக்க முடியும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா அப்போ ஆறு டு எட்டு மாணவர்களுக்கு ஒரு ஐந்து நிமிடங்கள்ல என்ன பண்ண முடியும், நுண்ணிலை கற்பித்தலை வந்து கற்பிக்க முடியும். ஓகேங்களா? அப்போ ஐந்து நிமிடங்கள் ஏதா இதுக்கான ஆன்சர். அடுத்து, பாடம் சார்ந்த வரிசையாக பலதரப்பட்ட அமைப்புடைய கல்வி என்பது. பாடம் சார்ந்த வரிசையாக பலதரப்பட்ட அமைப்புடைய கல்வி என்பது டேஷ். சூப்பர். எதுங்க? ஃபார்மல் கல்வி. ஏதாங்க இதுக்கான ஆன்சர். ஃபார்மல் கல்வி, ஒரு பாடம் சார்ந்த வரிசையாக ஒரு பலதரப்பட்ட அமைப்புகளை உடைய கல்வி அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்மல் கல்வி. ஓகேங்களா? இதெல்லாம் ஆல்ரெடி எக்ஸாம்ல கேட்கப்பட்ட கேள்விகள் தான். ஃபார்மல் கல்வி. ஆராய்ந்து ஆய்வு செய்தல் என்பது டேஷ் என்றும் அழைக்கப்படும். ஸோ ஆராய்ந்து ஆய்வு செய்தல் என்பது டேஷ் என்றும் அழைக்கப்படும்.
சூப்பர். எதுங்க? சூத்திர ஆய்வு. ஏதாங்க இதுக்கான ஆன்சர். ஆராய்ந்து ஆய்வு செய்தல் அப்படின்றதும் வந்து பார்த்தீங்கன்னா சூத்திர ஆய்வு அப்படின்றதும் என்ன பண்ணப்படுதுங்க? அழைக்கப்படுகிறது. சூத்திர ஆய்வு அப்படின்னும் அழைக்கப்படுகிறது. அடுத்த ஐந்தாவது கேள்வி, மக்களின் உணர்வுபூர்வமான செய்திகளை சிறந்த முறையில் கருத்து பரிமாற்றம் செய்வது டேஷ். மக்களோட ஒரு உணர்வுபூர்வமான செய்திகளை எது மூலமா நம்மளால வந்து கருத்து பரிமாற்றம் செய்ய முடியும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா உடல் அசைவுகள் மூலமாக. ஸோ ஈஸியா வந்து உடல் அசைவுகள் மூலமா வந்து கருத்து பரிமாற்றத்தை எளிமையாக வந்து சிறந்த முறையில் நம்மளால் வந்து செய்ய முடியும். உடல் அசைவுகள் இதெல்லாம் ஆல்ரெடி எக்ஸாம்ல கேட்கப்பட்ட கேள்விதான். ஒரு பணியை பதிவு செய்து ஆராய உதவும் எளிய முறை. ஒரு பணியை வந்து பதிவு செய்து அதை பத்தி ஆராய உதவக்கூடிய எளிமையான முறை எது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா செயல்முறை வரைபடம். எதுங்க? செயல்முறை வரைபடம் தான் வந்து பார்த்தீங்கன்னா அதை பத்தி ஆராயத்துக்கான ஒரு நல்ல மெத்தட் செயல்முறை வரைபடம். இரு கரு இரட்டையர்களுக்கிடையே உள்ள நுண்ணறிவு தொடர்பு, இதுவும் ஆல்ரெடி எக்ஸாம்ல கேட்கப்பட்ட கேள்விதான். ஸோ இரு கரு இரட்டையருக்கிடையே வந்து பார்த்தீங்கன்னா நுண்ணறிவு தொடர்பு வந்து எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்றது தான். ஓகேங்களா? ஸோ இரு கரு இரட்டையருக்கிடையே வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது சதவீதம் வந்து நுண்ணறிவு தொடர்பு வந்து இருக்கும். ஓகேங்களா? ஸோ எந்தவித தொடர்பும் இல்லாதவருக்கிடையே ஜீரோ இருக்கும். தாய் அல்லது தந்தை வழி உறவுகளுக்கிடையே வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு புள்ளி அஞ்சு. இது வந்து தாய் அல்லது தந்தை வழி, அந்த அத்தை மாமாலாம் சொல்லி அவங்களாம். அடுத்து வந்து அத்தை மாமா அவர்களின் வாரிசுகள் வழி வாரிசுகளுக்கிடையே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் இருக்கும். அவங்களோட வாரிசுகள் வழியே டுவெண்ட்டி ஃபைவ் இருக்கும். தாத்தா பாட்டி பேர குழந்தைகள் வழியே வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் இருக்கும். ஐம்பது அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா பெற்றோருக்கும் குழந்தைகளுக்கிடையே உடன்பிறப்புகள் இருகரு இரட்டையர்கள் இவங்க மூணு பேருக்குமே ஐம்பது பர்சன்ட் நுண்ணறிவு வந்து ஒத்த தன்மை காணப்படும். நைன்டி பர்சன்டேஜ் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கரு இரட்டையர். ஓகேங்களா? ஸோ ஒரு கரு இரட்டையர், இரு கரு இரட்டையர் ரெண்டு வகைப்படும். ஒரே கரு உருவாகி அளவுல பெரிதாகி அது ரெண்டா பிரிஞ்சா அது வந்து ஒரு கரு இரட்டையர், ரெண்டு குழந்தையா உருவாகும். இதே தனித்தனி கருக்களா உருவாகி ரெண்டு குழந்தையா இருந்தா அது இரு கரு இரட்டையர் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஒரு கரு இரட்டையருக்கிடையே வந்து பார்த்தா நைன்டி பர்சன்டேஜ் நுண்ணறிவு தன்மை ஒத்து இருக்கும். இரு கரு இரட்டையருக்கிடையே வந்து பார்த்தா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து ஒத்து இருக்கும். அப்போ இதுக்கான ஆன்சர் ஃபிஃப்டி பர்சன்டேஜ். எட்நூறு ஆங்கில குடும்பங்களில் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு மேதைகளின் உறவினர்களை ஆராய்ந்தவர் யார்? ஓகேங்களா? ஸோ பாருங்க, எட்நூறு ஆங்கில குடும்பங்கள்ல தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு மேதைகளோட உறவினர்களை ஆராய்ந்து அது மூலமா தான் இந்த நுண்ணறிவு தொடர்பு அப்படின்றத பத்தி சொல்லியிருப்பாரு. யார் அப்படின்னா பிரான்சிஸ் கால்டன். யாருங்க? பிரான்சிஸ் கால்டன் தான் வந்து சொல்லியிருப்பாரு. அப்ப பி தான் வந்து இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஆனா அந்த உறவுகளுக்கு இடையான நுண்ணறிவு தொடர்பு பத்தி சொன்னவர் வந்து பார்த்தீங்கன்னா பர்ட் பர்ட் அப்படின்றவர் தான் வந்து அதை சொல்லியிருப்பாரு. ஓகேங்களா? அதனால ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து ஒன்பதாவது கேள்வி, பியாஜேவின் வளர்ச்சி படிநிலைகளில் பொருந்தாதது எது? ரொம்ப முக்கியமானதுங்க இதுவும் ஒன்று. பியாஜே வந்து வளர்ச்சி படிநிலைகள். ஸோ நான் பியாஜே வந்து என்ன பண்ணியிருப்பாரு, இந்த ஃபோர் பேசிக் எலமெண்ட்ஸை வந்து சொல்லியிருப்பாரு டெவலப்மெண்ட் வளர்ச்சியில வந்து. அதுல வந்து எது பொருந்தாதது அப்படின்னு பார்க்கலாம். ஸோ அவர் சொன்னது முதிர்ச்சி, அனுபவம், சமூக மாற்றம், அப்புறம் லாஸ்டா சமநிலை. ஓகேங்களா? முதிர்ச்சி, அனுபவம், சமூக மாற்றம், சமநிலை, இதனால தான் அவர் சொல்லியிருப்பாரு. முயற்சி அப்படின்றது இதுல வராது. ஓகேங்களா? அப்ப டி இதுல பொருந்தாது. அப்ப இதுக்கான ஆன்சர் வந்து டி தான்.
ஓகேங்களா? சரி, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். கேள்விகளை கேட்டு துளைக்கும் வயது என அழைக்கப்படுவது எது? ஸோ கேள்விகளை கேட்டு துளைக்கும் வயது என அழைக்கப்படுவது எது? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? முன் குழந்தை பருவம். டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ரெண்டிலிருந்து ஆறு வயது. ஸோ ரெண்டுல இருந்து ஆறு வயது வரை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா முன் குழந்தை பருவம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த வயதுல வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைகள் வந்து அதிகமா கேள்விகள் கேட்க ஆரம்பிக்கும். அப்பா இது என்னது அது, இது ஏன்பா அப்படி இருக்கு அப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அதனால தான் இதை நடமாடும் கேள்விக்குறி வயது அப்படின்னு இது இன்னொரு பேரும் சொல்லுவாங்க முன் குழந்தை பருவத்துக்கு. ஓகேங்களா? ஸோ இந்த டைம்ல கேள்விகள் வந்து அதிகமாக கேட்கும். அதனால கேள்விகளை கேட்டு துளைக்கும் வயது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. ஓகேங்களா? அடுத்து ஓகே, இந்த டென் கொஸ்டின்ஸ் உங்களுக்கு ஒரு ரிவிஷன் கொடுத்துறேன் நான் வேகமா. எம்எல்எல் அப்படின்னா மினிமம் லெவல் ஆஃப் லேர்னிங். நுண்ணிலை கற்பித்தல ஐந்து நிமிடத்துல ஒரு ஆறு எட்டு மாணவர்களுக்கு ஒரு பாடப்பகுதி கற்பிக்க முடியும். பாடம் சார்ந்த வரிசையாக பலதரப்பட்ட அமைப்புடைய கல்வி என்பது வந்து ஒரு ஃபார்மல் கல்வி தான். ஆராய்ந்து ஆய்வு செய்தல் அப்படின்றது சூத்திர ஆய்வுன்னு அழைக்கப்படுது. மனிதர் மக்களோட உணர்வுபூர்வமான செய்திகளை சிறந்த முறையில் கொடுக்கறதுக்கு வந்து உடல் அசைவுகள் தான் முக்கிய பங்கு வகிக்குது. ஒரு பணியை பதிவு செய்து ஆராய உதவும் எளிய முறை வந்து பார்த்தீங்கன்னா செயல்முறை வரைபடம். இருக்கரு இரட்டையருக்கிடையே உள்ள நுண்ணறிவு தொடர்பு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஐம்பது சதவீதம், ஒரு கரு இரட்டையரான தொண்ணூறு. எட்நூறு ஆங்கில குடும்பங்களில் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு மேதைகளின் உறவினர்களை ஆராய்ந்தவர் யாருன்னா பிரான்சிஸ் கால்டன். ஸோ பியாஜாவின் வளர்ச்சி படிநிலையில பொருந்தாது, முயற்சி பொருந்தாது, அங்கே சமநிலை வந்திருக்கணும். கேள்விகளை கேட்டு துளைக்கும் வயது அப்படின்னா முன்குழந்தை பருவம், ரெண்டுல இருந்து ஆறு வயது உள்ள அந்த முன்குழந்தை பருவம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கேள்விகளை கேட்டு துளைக்கக்கூடிய ஒரு பயதமும் வந்து இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோக்கான உங்களுக்கான கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. பள்ளி பருவம் என அழைக்கப்படுவது எது? ஓகேங்களா? ரொம்ப முக்கியங்க. பள்ளி பருவம் என அழைக்கப்படுவது எது? பேப்பர் ஒன்னெல்லாம் இந்த மாதிரி கொஸ்டின்லாம் எதிர்பார்க்கலாம். பேப்பர் ஒன்னெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொஸ்டின்லாம் எதிர்பார்க்கலாம். பள்ளி பருவம் என அழைக்கப்படுவது எது? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்ன வரும் அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. இல்லை நெக்ஸ்ட் வீடியோ வெயிட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல வந்து நான் உங்களுக்கு இதுக்கான ஆன்சரோட எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ஓகேங்களா? ஸோ thank you guys. அடுத்த வீடியோல வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். நம்ம சேனலுக்கு யாரும் புதுசாக வந்து நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போகிற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். Thank you guys.